ஒற்றை இன்ஜின் ஆட்சியில் எங்களால் ஒழுங்காக வண்டி ஓட்ட முடியாது. அதே மாதிரி டபுள் இன்ஜின் ஆட்சியில் நாங்கள் வண்டியை டர்ருன்னு ஓட்டிடுறோம் அப்படின்னு சொல்லி மோடி தொடர்ந்து பிரச்சாரம் வச்சு, அந்த பிரச்சாரத்தின் வழியாக பார்த்திங்கன்னா பல மாநிலங்களில் குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிச்சி அந்த மாநிலங்கள் இன்றைக்கி என்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிறத நாம் கண்கூடாக பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு மாநிலம் தான் மணிப்பூர். மணிப்பூரில் மறுபடியும் கலவரம் வந்துருச்சு. அங்கே 200க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இங்கே வந்து காணாமடிக்கப்பட்டிருக்காங்க, கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது மறுபடியும் இந்த ரெட்டை இன்ஜின் ஆட்சியில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போனானா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது யாருக்கு பொருந்துமோ பொருந்தாதோ, ஒன்றியத்தில் பிரதமராக இருக்கக்கூடிய மோடிக்கு சரியாக பொருந்தும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மோடி தன்னை வந்து ஒரு விஸ்வகுரு அப்படின்னு சொல்லி அறிவிச்சுக்கிட்டதே நம்ம பார்த்தோம். அதே நேரத்தில் ஒட்டுமொத்த இந்த உலகத்திலேயே 56 இன்ச்சு மார்புடைய ஒரே ஒரு மனிதர் யாருன்னு கேட்டிங்கன்னா அதுவும் மோடி தான். அப்படிப்பட்ட அந்த மோடி என்ன சொன்னார்னா, ஒட்டுமொத்த இந்த உலகத்தில் எந்த நாட்டில் என்ன பிரச்சனை நடந்தாலும் அதை போய் என்னால் மட்டும்தான் சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அல்ல கைகள் அடிவருடிகளை வச்சு மக்கள் பணத்தை வச்சு என்ன பண்ணாங்க, மிகப்பெரிய அளவில் ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணாங்க. அப்படிப்பட்ட அந்த மோடி என்ன பண்ணாப்புலன்னா, கடந்த காலத்தில் இங்கே வந்து நம்ம ஒன்றியத்திலையும் மாநிலத்திலையும் நாங்கள் சரியாக ஆட்சி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா ஒத்துழைக்கணும். அது எப்படி ஒத்துழைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெட்டை இன்ஜின் ஆட்சியாக இருந்தால் தான் எங்களால் சரியாக ஆட்சி பண்ண முடியும். அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்றியத்திலையும் பிஜேபி ஆட்சி இருக்கணும், அதே மாதிரி மாநிலத்திலையும் பிஜேபி ஆட்சி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நாங்கள் வந்து நல்லாட்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு பிரச்சாரத்தை பண்ணி அதை செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணி பல மாநிலங்களில் பார்த்திங்கன்னா குறுக்கு வழியில் போய் அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய சூழல்லாம் நம்ம பார்த்தோம். அதில் ஒரு சில மாநிலங்களில் அந்த மாநிலத்தோட எம்எல்ஏக்கள் இருப்பாங்களா, அவங்கள விலைக்கு வாங்கி அங்கே ஆட்சி அமைச்சதையும் பார்த்தோம். இது எல்லாத்துக்கும் மேலே அங்கே இருக்கக்கூடிய அந்த எலெக்ஷன் கமிஷனை தன்னுடைய கைக்குள்ள வச்சுக்கிட்டு அந்த எலெக்ஷன் கமிஷன் வழியாக ஆட்சியை பிடிச்சதையும் பல மாநிலங்களில் நம்ம பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு மாநிலம் தான் பார்த்திங்கன்னா மணிப்பூர். அந்த மணிப்பூர் மாநிலத்தில் தான் மிகப்பெரிய அளவில் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி அந்த மக்களை பிரித்தாளக்கூடிய ஒரு வேலையை செஞ்சது யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒன்றியத்தில் பிரதமராக இருக்கக்கூடிய மோடியும் அமித்ஷாவும் அந்த மாநிலத்தோட முதல்வராக இருக்கக்கூடிய பைரன் சிங்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த பைரன் சிங்கிட்ட கேட்கும்போது இங்கே 2 பெண்கள் வந்து நிர்வாணமாக பாலியல் பலாத்காரம் பண்ணப்பட்டிருக்காங்க பொது வழியில், அது குறித்து நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டால் அது இங்கே சாதாரணமாக நடக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி கடந்து போகக்கூடிய ஒரு சூழலை நம்ம கடந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அப்போ இது எல்லாமே இவங்க திட்டம் போட்டு செஞ்ச ஒரு செயல் தான் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்து கிடையாது.
இது எல்லாத்துக்கும் மேலே ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கும்பல் என்ன பண்ணுதுன்னா, தன்னுடைய அமைப்பில் பல கிளை அமைப்புகளை உருவாக்கி வச்சிருக்கு. இந்த கிளை அமைப்புகளில் பல ரவுடிகளையும் குற்றவாளிகளையும் சேர்த்து வச்சு அவங்க வந்து தான் இந்த ஆர்எஸ்எஸ் சிற்பவன் பார்ப்பனர்களுக்காக களத்தில் இறங்கி கலவரம் பண்ணக்கூடிய வேலையை செய்கிறாங்க. அவங்க தான் மக்களுக்கிடையே பிரிவினவாதத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா, மக்களை அச்சுறுத்தக்கூடியவங்களாக இருக்காங்க. அப்படிப்பட்ட இவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா, மணிப்பூரில் இந்த மெய்த்தி குக்கி இன மக்களுக்கிடையே மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ணி அவங்களுக்கு இடையில புகுந்து மிகப்பெரிய உயிர் சேதங்களை உருவாக்குனது யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆர்எஸ்எஸ் கும்பலோட இந்த கிளை அமைப்புகள் தான். அவங்க தான் அரசு வச்சிருக்கக்கூடிய அந்த இராணுவத்தோட துப்பாக்கிகள்லாம் எடுத்து அங்கே இருக்கக்கூடிய ரெண்டு தரப்பு மக்களையும் சுட்டுக் கொல்லக்கூடிய ஒரு வேலையை செஞ்சாங்க. அங்கே இருக்கக்கூடிய சர்ச்சுகள் மசூதிகள்லாம் இடித்து அதை தீக்கிரையாக்கக்கூடிய சூழலையும் கடந்த காலத்தில் பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இப்போவும் திரும்ப உருவாகியிருக்கு. அதை வந்து கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழலில் மோடியும் அமித்ஷாவும் அந்த மாநிலத்தோட முதலமைச்சராக இருக்கக்கூடிய பைரன் சிங் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஒரு கையால் ஆகாத பிரதமரும் ஒரு கையால் ஆகாத முதலமைச்சரும் ஒரு கையால் ஆகாத ஒரு உள்துறை அமைச்சரும் அங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, நாம் இந்த நாட்டை இவங்க கையில் கொடுத்துருக்கோமோ அப்படின்னு சொல்லும்போது நமக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக தான் இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்க தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறதுக்காக வேண்டி இங்கே மக்களை வந்து மோத விட்டு அதன் வழியாக ஆட்சியை பிடிக்கிறது தான் தன்னுடைய தலையாய கொள்கையாக கொண்டிருக்காங்க. பைரன் சிங்கிட்ட கேட்கும்போது இதை எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்னு எங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த தீயை மூட்டினதே இந்த ஆர்எஸ்எஸ் சங் பரிவார கூட்டத்தோட பிரதமராக இருக்கக்கூடிய மோடியும் அமித்ஷாவும் அந்த பைரன் சிங்கும் தான். அப்படிங்கும்போது நீங்கள் பற்ற வச்ச நெருப்பை உங்களாலேயே என்ன பண்ண முடியலை, அணைக்க முடியலை. அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ முதலமைச்சரோட வீடு, அமைச்சர்களோட வீடுகள்லாம் வந்து அங்கே வந்து தாக்குதலுக்கு உள்ளாகுது. இது எல்லாத்துக்கும் மேலே அங்கே இருக்கக்கூடிய குக்கி இன மக்கள் இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த முதலமைச்சருக்கு 24 மணி நேரம் கெடு கொடுத்துருந்தாங்க. என்ன பண்ணாங்க, நீங்கள் வந்து சரியாக இதை முடிவுக்கு கொண்டு வரலன்னா நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தில் இறங்குவோம், அது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் அந்த மெய்த்தி குக்கி இனங்களுக்கிடையே கலவரத்தை உண்டு பண்ணி அங்கே 200க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்காங்க, சூறையாடப்பட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல் தொடர்ந்து நீடித்தா அந்த மக்கள் நிம்மதியாக வாழ முடியாதுன்னு சொல்லி தான் அந்த மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த மோடி அரசுக்கும் பைரன் சிங் அரசுக்கும் என்ன பண்ணுறாங்க, பகிரங்கமாகவே ஒரு கெடுவை விதிச்சிருந்தாங்க. அந்த கெடுவை வந்து எந்த அடிப்படையில் இந்த மோடி தலைமையிலான அரசு சரி செய்ய போகுது, அவங்களை எப்படி பாதுகாக்க போகுது அப்படின்னு தான் நம்ம தொடர்ந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். காரணம் என்னென்னு கேட்டால், ஊர் ஊராக சுற்றக்கூடிய மோடியால் மணிப்பூருக்கு மட்டுமே போக முடியாது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த மோடி தான் இந்த கலவரத்தை தூண்டி விட்டு அதை நடத்தக்கூடிய ஒரு நபராக இருக்கும்போது அவரே போய் எப்படி போய் அங்கே போய் சமாதான பேச்சுவார்த்தை நடத்த முடியும் அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியில் தான் மோடி இருக்காரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மோடிக்கெல்லாம் எந்த குற்ற உணர்ச்சியும் கிடையாது. அவங்க வந்து அடிச்சுக்கிட்டு சாகட்டும், அப்படி சாகும்போது நமக்கு நம்முடைய ஆட்சி தான் முக்கியம் அப்படின்னு சொல்ல வாழக்கூடிய இந்த மோடியை வந்து நம்ம பிரதமராக வச்சுருக்கோம். அது மூன்றாம் முறையாக பிரதமராக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது ஒட்டுமொத்த இந்த இந்தியா எதை நோக்கி பயணிக்கும் அப்படிங்கிறத நீங்களே சிந்திங்க. உங்களுடைய சிந்தனைக்கு விட்டு விடுகிறேன். இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.